Hello, hi hi friends, hi, வணக்கம், குட் ஆஃப்டர்நூன், வணக்கம். Welcome back to my Facebook family Strawberry Arjun Durga Devi கேடா அவங்க துர்கா. ஹாய், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க லைவ்க்கு. டிங் டாங் கோவில் மணி கோயில் மணி நான் கேட்டேன் உன் பேர் என் பெயரில் சேர்ந்தது போல் ஒலி கேட்டேன் நீ கேட்டது ஆசையின் ஒலி, ஓ நீ தந்தது காதலின் ஒலி. Welcome welcome. எல்லாரும் சீக்கிரம் வாங்க, ஓடி வாங்க, நடந்து வரக்கூடாது, ஓடி வந்துருங்க. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம். ஓகே, வணக்கம். Hi Charan, welcome. Hi Ayyanar, hi. எல்லாம் லைக் போட்டாச்சா? ஓகே, வெரி குட். எல்லாரும் பார்க்குறவங்களா மறக்காம லைக் பண்ணிடுங்க ஃபேஸ்புக் ஐடியா. ஓகே, லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து எப்போல்லாம் லைவ் வரணும் அப்போல்லாம் நீங்கள் வர முடியும். ஓகேவா? அதே மாதிரி Instagram ID Strawberry Arjun DD official, YouTube channel name Strawberry Arjun DD official வந்துருங்க. யூடியூப் சேனலில் இன்றைக்கி நைட் கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. Gold membership live night. Okay okay. Membership வந்து கோல்டு இருக்குது, டைமண்டு, பிளாட்டினம் எல்லாமே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. ஓகே, இன்ஸ்டாகிராமு ஃபாலோ பண்ணிடுங்க. Strawberry Arjun DD official. என்ன சாங்கு? வா வா அலைக்கடல் சிறுதுளி வா வா பெண்ணே வா எரிமலை சிறுபொழி வா வா நீதான். ஐயோ, இது ஏதோ பாட்டு. ஒளி கொண்டு ஏதான் ஒளி என்று தெரியாது அது போல் நம் காதல் மானே காதல் துணையே என் கண்ணின் மணி என் இன்னொரு உயிரே வாருகே. அதானே. Okay, hi Thilak Kumar, hi hi Viji, hi Santhosh, hi Ranjith, hello, hi Dinesh, hi hi Devasi, hi.
Hi Yuvaraj, hi. Comments ரொம்ப லேட்டாக வருதோ? ரொம்ப லேட்டாக ரிசீவ் ஆகுதா? ஓகே, எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் இருக்கு பாருங்க. ஸோ மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க. ஸ்ட்ராபெரி மாலை வணக்கம். ஹாய்ங்க தேவேந்திரன், மாலை வணக்கம். Hi Vijaykumar, hi Raj, hi Yuvaraj. Message வருதுங்க சரண். Hi Govindaraj, hi Marimuthu, hi. டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. யூடியூப் சேனலில் டெய்லியும் லைவ் வருவேன், ஃபேஸ்புக்லேயும் டெய்லி லைவ் வருவேன். ஸோ ஃபேஸ்புக் ஐடியா ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் யூடியூப் சேனலில் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. யூடியூப் சேனல் நேம் யூடியூப் சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. YouTube channel name Strawberry Arjun Reddy official. Instagram ID Strawberry Arjun Reddy official. இன்ஸ்டாகிராமும் YouTube channel ரெண்டும் சேம் நேம். ஓகே, லேட்டாக வருதா? சரி சரி. ஹலோ துர்காதேவி, மதியம் வணக்கம். எப்படி நல்லா இருக்கேங்க. மபூ பாஷா. Okay, hi Selvam, hi hi Raja, hi Vinayagam, hi hi Rajkumar, hello. பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய் சுமங்கல் கண்மணி, ஏதாவது சாங் பண்ணணுமா? இருங்க. நியூயார்க் நகரம் முழங்கும் நேரம் தனிமை அடர்ந்ததே, பனியும் பரண்டதே, கற்கள் இறங்கியே காற்றும் தரையில் விழுந்ததே, நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவர்த்தியும், தனிமை தனிமையோ கொடுமை கொடுமையோ, தனிமை தனிமையோ, வெளியில் விழும் தூசி தன்னை அவள் எடுக்க நீ தினமும் ஒரு காஃபி முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை, வெளியில் விழும் தூசி தன்னை அவள் எடுக்க நீ எங்கு இல்லை, மனதில் எழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ இங்கே இல்லை, நான் இங்கே நீயும் அங்கே, இந்த தனிமையில் நிமிஷங்கள் வருஷமானதேனோ, வான் இங்கே நீலம் அங்கே, இந்த இளமைக்கு இருவரும் இலக்கமானதேனோ. ஓகே, ஹாய்ங்க சரவணன். சரி கண்ணன் மகளே, நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அப்துல். எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணிட்டு ஃபேஸ்புக் ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் Instagram ID Strawberry Arjun DD official. இன்ஸ்டாகிராம்லேயும் subscription இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு தனி லைவ்லாம் இருக்குது.
இன்ஸ்டாகிராமில் சப்ஸ்கிரிப்ஷன் லைவ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க இன்ஸ்டாகிராமுக்கு. யூடியூப் சேனலில் Strawberryarjundd_official. YouTube channel இன்றைக்கி membership live, daily membership live இருக்கும். இன்றைக்கி கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ வந்துடுங்க. Okay, hi Nageswararao, hi Rijin, hi Santhosh Kumar, okay, hi Vijay. Strawberry என்று ஏன் தேர்ந்தெடுத்தாய்? அதுக்கான காரணம், <laughs> எனக்கு ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்ட்ராபெரி வச்சுருக்கேன். ஹாய் ஜோதி வேல், ஹாய். ஹிந்தி எனக்கு தெரியாது, I don't know Hindi. You can talk with me Tamil or English. Hi Hussain, hi Regin, hi. <laughs> Heart to heart கனெக்டிவிட்டியில் இருக்கான். <laughs> ஓகேங்க. Santhosh, hi Prashanth, hi Vijay Kumar, hi. அது சாங்கு உடனே வந்துடுவீங்களே சரண். ஆமாம், அது சாங்கு பாடினேன், அவ்வளோதான். Hi Shaikh, hi Devendran, hi. Hi Sadasivam, hi Rajesh, hi Shyam, hello. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. சந்தோஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Raja, hi Nuka Raju, hi baby. சாப்பிட்டியா? ஹாய்ங்க ரிச்சி. இனிமேல் தான் சாப்பிடணும். ஆஃப்டர்நூன் காலைல சாப்பிட்டேன், ஆஃப்டர்நூன் இனிமேல் தான் சாப்பிடணும். Hi Jose, hi Jothi Vel, hello. Hi Rajesh, hi Ponraj, hello. பார்க்குறவங்க மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், சாங் தான் அது, நானும் அதான் சொன்னேன். அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்க? ஓகே, சாப்பிட்டீங்களா துர்கா? நான் இனிமேல் தாங்க சாப்பிடணும். Devendran, hi. Aravind, hi, you beautiful, தேங்க்யூங்க. Shaikh, hi. Vijak, hi. Praveen, hi. Dhanasekar, hi. Venkat, hi. Welcome welcome welcome. Live வர எல்லாரும் welcome welcome. மறக்காமல் வந்துருங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். Hi Manimaran, hi. Hi Hussain. கொலுசு சத்தமா? Hi Balakrishnan, yeah hi. Hi Aravind. பார்க்குறவங்களா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
சைட் ரோஸ் இல்லை, ஃபுல்லாகவே நான் ரோஸ் தான் வச்சுருக்கேன். இருங்க நல்லா காட்டுறேன். தெரியுதா? ஃபுல்லாகவே ரோஸ் தான் வச்சுருக்கேன். ஓகே, எல்லாரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் வந்து டெய்லியும் லைவ் இருக்கும், ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியா ஸ்ட்ராபெரி அர்ஜுன் துர்கா தேவிக்கு, Instagram ID Strawberryarjundd_official, YouTube channel name Strawberryarjundd_official. இப்போ நம்ம டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துடுச்சு. Tata bye bye, see you, thanks for coming, see you in the next live. Bye bye.